ரெண்டு பூ போடுறீங்க, பூ போட்டீங்க அப்படி அப்படியே அந்த ஊதிபத்தியும் அப்படியே காட்டுறீங்க.
ஹலோ அண்ணாச்சி, அண்ணாச்சி இன்னும் வரல அண்ணாச்சி, தண்ணிக்காங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, எத்தனை வந்தாச்சு, எத்தனை நானே எடுத்துன்னு வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? ஓகே அண்ணாச்சி, ஓகே, நன்றி
போய் நாங்களே போய் எடுத்துன்னு வந்துட்டோம்.
ஒவ்வொருத்தராக பூ போடுறீங்க, ஊதுபத்தி காட்டுறீங்க.
அண்ணாச்சி. ஆ
சொல்லுங்க அவர்கிட்ட எட்டு
சரி அண்ணாச்சி,
உங்களோட
கேனுக்கு.
கோயிலுக்கு வாங்க, பூஜை நடக்குது, வாங்க அண்ணாச்சி.
காரியத்தையும் நினச்சிக்கிங்க.
அவனுக்கு ஃபோன் ஃபோன் வருது.
இப்போ கோ பூஜை நடந்துருக்குது, வரீங்களா? இது முடிஞ்சு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் அண்ணாச்சி ப்ரோக்ராமு. வாங்க. ஓகே ஓகே.
ஐயா விடுங்க, ரெண்டு நிமிஷம். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். உங்க வேலை முடிஞ்சதாம்மா? பண்ணிட்டீங்களா?
ஆ ம் சரி
வாங்க வாங்க, ஒவ்வொருத்தர வாங்க, டக்கு டக்கு டக்குன்னு வாங்க, டைம் ஆயிடுச்சு. விடுங்க ஐயா, விட்டுருங்க விடுங்க விடுங்க விடுங்க.
சரி போ.
சாமி சந்தனம் போடணுமா? இருக்குதா?
இல்லை இல்லை வேணாம், அவங்க பூ மட்டும் போட்டு போகணும்.
யாரு
சந்தனம் மறுபடியும் சந்தனம் கொடுங்க.
கொண்டு வாங்க சொல்கிறேன்.
முருகா சந்தன குங்குமம் கொடுங்க
அதுலேயே அதுலேயே இருக்குது, அதுலேயே இருக்குது எல்லாம்.
இருக்கும். சந்தனம்
இல்லை அந்த அந்த தட்டு
முருகா பூ கொஞ்சம் கொடுப்பா குருக்கு.
இதுலேயே இருக்கு. இல்லை இங்கே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வாங்க, பூ பூ பற்ற வச்சு பொட்டெல்லாம் வச்சு பூ அவ்வளோதான். பூ போட்டு
ஸ்டாப் பண்ணிடுறான், இப்போ போடுறா. அஞ்சு நிமிஷம் லைவ்ல தான் இருக்கு.
இது இதெல்லாம் நீங்கள் உங்கள் தலைமுறையில் எழுதி வச்சிருப்பார் சிவபெருமான். இன்னைக்கு இவங்க இவங்களுக்கு தான் இந்த பாத்தி, இந்த குடும்பத்தில் வந்து நூறு குடும்பம் இருக்கலாம், ஆயிரம் குடும்பம் இருக்கலாம். அதில் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு இவங்களுக்கு பூஜை செய்ய வாய்ப்பு இந்த இறைவன் யாருக்கு எழுதி வச்சிருப்பான்னு அவனுக்கு தான் தெரியும். ஒரு அஞ்சு பேர்த்துட்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு. அந்த பாத்தியம் எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டார் அந்த சிவபெருமான். இந்த இடத்துல கிடைக்கிற இந்த டைமில் இந்த பூஜை செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த சிவபெருமானுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். இது வந்து எல்லாத்துக்கும் அந்த பாத்திரம் கிடைக்காது. நீங்கள் நூறு பேர்த்துக்கு சொன்னாலும் அஞ்சு பேர் தான் வருவாங்க. இது அதோட எல்லாத்தையும் கூப்பிட மாட்டார்.
அது உணர்வு இருக்கிறவங்களை மட்டும்தான் வான்னு கூப்பிடுவாரு, இல்லைன்னா கூப்பிட மாட்டார் யாரையும்.
குமார் காமிச்சிட்டியா கண்ணா?
ஆ
எல்லாம் முடிஞ்சதாப்பா?
ஆ பண்ணுங்க.
சரி,
நீங்கள் பண்ணுங்க. ஆ வாங்க. நீங்கள் பூ போட்டிங்களா சாமி? பூ போட்டிங்களா?
இந்த போட்டேன்.
வா குடி வா. சாப்பாடு மட்டும் ரெண்டு மூணு டைம் சாப்பிட்றல குடி நல்லா.
தம்பி போடுறா
நான்லாம் அப்படிலாம் இல்லை.
முருகா.
வா, இன்னைக்கு மூணு ரவுண்டு. இன்னைக்கு மதியம் அதுக்கு அன்னதானம்.
மூணு நாளுமா? சி மூணு வேலையுமா?
ஆ ஆ உனக்கு மூணு நாள் ரெண்டு வேலையும் போகலாம்.
அப்புறம் ரெண்டு வேலையா?
அதே மைண்ட் செட்லேயே இருக்கிற போல.
ஆ. மூணு நாள் சி மூணு வாரம் சி மூணு நாளா இல்லை மூணு
இன்னைக்கு ஒரு நாள் மதியம் மட்டும்தான்.
மத்தியானம் மட்டுமா? காலைல
ஆமாம்.
ரொம்ப அநியாயம். என்ன சாப்பாடு?
சாம்பார் சாதம், தயிர் சாதம்.
சரி, I don't like that.
பார்த்தா செய்கிறோம்.
நீங்கள்
அன்னைக்கு வந்து செஞ்சாங்க, அவங்களா செய்தாங்க? எந்த இடத்துல?
அதே தான்.
அப்பா.
ம்.
போதும். ம். போதும். இந்த விளக்கு மட்டும்
சந்தி.
ஒரு தடவை பண்ணிட்டு வந்துருங்க. ஐயன்ட்ட பண்ணிட்டு வந்துருங்க. எல்லாத்தையும் வந்தவங்களுக்கு கொடுங்க. ஐயா வாழ.